குன்னூர் நகரமன்ற தலைவர் தேர்தல் நாளை நடைபெறுகிறது. வேட்பாளரை அறிவித்தார் திமுக தலைவர் mkstalin. Nilgiri மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் மொத்தம் முப்பது வார்டுகள் உள்ளது. குன்னூர் நகரமன்ற தலைவராக திமுகவை சேர்ந்த ஷீலா கேத்ரின் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் தலைவர் பொறுப்பில் துணைத் தலைவர் வாசிம் ராஜா இருந்து கூட்டங்களை நடத்தி வந்தார். இந்த நிலையில் நாளை குன்னூர் நகரமன்ற தலைவர் தேர்தல் நடைபெற உள்ளது. வேட்பாளராக பதினாறாவது வார்டு கவுன்சிலர் எம் சுசீலாவை திமுக தலைவரும் முதலமைச்சருமான mkstalin அறிவித்துள்ளார். இதனை மாவட்ட செயலாளர் பாமு முபாரக் வேட்பாளரை அனைத்து கவுன்சிலரிடமும் அறிமுகம் செய்தார். நாளை நகரமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது.
சுசீலா அவர்களுக்கு தலைவருடைய கடிதம் கொடுத்து அவர் வேட்பாளராக இருப்பார். அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகரமன்ற தலைவர் பொறுப்புக்கு கழகத் தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கிற அருமைக்குரிய சகோதரி பி சுசீலா அவர்கள் நாளைய தினம் கழகத்தின் சார்பில் தலைவர் பொறுப்புக்கு வேட்புமனு செய்வார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.